ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உள்ளூராட்சி தேர்தல், மாநகர சபை, கொழும்பு மாநகர சபை. நான் இன்னைக்கு பேச போகிறது கொழும்பு மாநகர சபை பற்றி தான். என்றால் இது கருப்பு உடுத்தி இருக்கிற சோகமாக இருக்கிற ஒரு மனசு ரொம்ப பாரமாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்து ஒரு ஆள்னால தான் எனக்கு இந்த அக்கறையும் இந்த කැක්කුම, சிங்கள பாஷையில் சொல்லுவாங்க, මේ කැක්කුම තියෙන නිසා තමයි මෙහෙම කතා කරන්නේ. ஏன் இது சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வந்த பகின கலாப நாங்கள் உதாரணத்துக்கு எடுப்போம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து யூஎன்பிலேருந்து பிரிஞ்சு வந்தாங்க, எக்ஸா ஜாதிக பக்ஷிலேருந்து. இது நடந்த இந்த அழிவு, அழிவா பலுவா, அதாச்சும் ஸ்லிப்பரா இல்லாட்டி போனால் கண்டிஷன்ஸ் வேறே ஆகப்பட்டது. என்ன காரணம் என்ன சொன்னால், யூஎன்பியில் இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் இருந்து ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் நினைக்கிறேன் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் வந்துச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். அதில் பெரிய ஒரு பங்குண்டு பறி கொடுத்துட்டாங்க. வாரன் மற்ற இடங்களுக்கு வாரன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம் நாங்கள். அதில் நடந்திருக்கிறது என்பிபிக்கு பெரிய ஆசனங்கள் ஒரு கொடை ஒன்று போயிருக்கு. ஏதோ இப்போ நடந்திருக்கிற விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொழும்பு மாநகர சபையில் இருக்கிற வேலை செஞ்ச ஆட்கள் வேலை செஞ்ச ஆட்கள் மக்கள் வெளியே அனுப்பிட்டாங்க. ரெண்டு மூணு காரணங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது அவதானிச்சுட்டு கேளுங்க. இது கொழும்புல இருக்கிற தமிழ் பேசும் மக்கள், அதோட சிங்கள சகோதரர்கள், பௌத்த சிங்கள மற்ற ஸ்ரீலங்கன் இனத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கும் இது போகணும். என்றால் கொழும்புல இருந்தால் இப்போ எங்களுக்கு தமிழ் விளங்குறது பேசுறது மாதிரி சிங்கள சகோதரர்களும் இருக்கிறாங்க, தமிழ் விளங்கும், தமிழ் பேசும். இன்னைக்கு ஒரு பஞ்சிகாவத்தை ஒரு கொட்டாசம்னு எடுத்துடுவோம். அடிக்கடி போவீங்களே வான வான ரிப்பேர் பார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு, மோட்டார் சைக்கிள், கார் அதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு. அந்த பக்கம் ஒரு மந்திரி இருக்கிறாராம், அயூப் கான்னு சொல்லி. அந்த மந்திரி இதுமா வேலை செஞ்ச ஒரு ஆள். நான் அவரை அவ்வளோ க்ளோஸாக பழகி இல்லை, பட் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சஜித் பிரேமதாச ஓ ஏதோ ஒரு இறைச்சி கடை முதலாளியோ யாரோ போட்டிருக்காரோ, ரணில் விக்ரமசிங்க யூஎன்பியில் போட்டிருக்கிறாங்க அயூப் கான் அவர்களை. ரெண்டு பேருக்கும் வெத்தையெல்லாம் போயிடுச்சு. எங்கேயோ வேலை செஞ்சிருந்த ஒரு நப்பி என்பிபியில் ஒரு ஆள், ஜேவிபி என்பிபி ஜாயிண்ட் ஒரு ஆள் வந்து அவர் வந்து தூக்கிட்டு போயிட்டார். இப்போ கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் எல்லாம் இருக்கிறாங்க. மாப்பிள்ளையோட பாராத்து வரும்போது இன்னொருத்தர் வந்து போயிட்டார். இது மாதிரி கதை தான் நடந்திருக்கு. கிராண்ட் பாஸ்ல அப்படி ஒரு நடந்து நடந்திருக்கு. எங்கேயோ இருந்த ஆள் வந்து வாங்கப்பா நீங்கள் வெத்தியன்னு சொன்ன பிறகு தான் அந்த மனுஷனுக்கே தெரியும். என்பிபியில் கேட்டவர் ஒருத்தர் வந்து சும்மா கடையில இருந்து கேம்பஸையும் போகாமலே அவரும் வெத்தி இருக்கிறார். ஸோ இப்படியெல்லாம் பறி கொடுத்த காரணம் என்னென்றால் கொழும்புல இருக்கிற பாராளுமன்ற மந்திரி தான்.
ஏனென்றால் எனக்கு கேள்வி வர் வர்ற மாதிரி எலெக்ஷன் நாள் அன்னைக்கு இன்னைக்கு மக்கள் இங்கே கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இங்கே கத்திரை அடிக்கும் பொழுது, ஓட் போடும் பொழுது இவர் அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டாக சுற்றி போயிருக்கிறாரு. அப்படி கேம்பெயின் பண்ண இயலாது. ஹரிணி அமரசூரிய எங்களோட பிரைம் மினிஸ்டர் அவங்க சொன்னாங்களே, கேம்பெயின் முடிஞ்சு நீங்கள் இப்போ வாயால் எங்கேயாச்சும் போய் சேருங்க, வாயால் பல வேலைகள் செய்யலாம். அதனால தான் நான் வாழ நான் சொல்கிறேன். ஸோ அதனால அதை மாதிரி இவரும் கேன்வசிங் போயிருக்கிறாரு. இவர் மறைமுகமாக சஜித் பிரேமதாசையும் அழிச்சிட்டு என்றால் சஜித் பிரேமதாசோட தகப்பனார் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களோட ஒரு கோட்டை அந்த ஏரியா வெத்திருக்கு மொட்டு அஜந்த லியனகே நான் நினைக்கிறேன் வெத்தி இருக்கிறாரு. அவர் கோட்டை இதுக்கு முத வெத்தினது இல்லை, லிஸ்ட்ல தான் வந்து கொண்டிருந்தார் நான் நினைக்கிறேன். ஸோ அவரும் வெத்தி இருக்கிறார். ஏன் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த கோட்டையையும் ஆட்கள் வந்து நிராகரி, அது முஸ்லீம் ஆட்கள். ஆமா, மொட்டை ஆட்கள்லாம் எரிச்சாங்கன்னு சொன்னீங்களே, சப்ஜெக்ட் கொஞ்சம் அவதானிச்சு கேளுங்க. அதே முஸ்லீம் ஆட்கள் அந்த பக்கம் போட்டுட்டு அஜந்த லியனகேயை வெத்த வச்சிருக்கிறாங்க. கூடியான முஸ்லீம் ஆட்கள், என்பிபிக்கும் கூடியான முஸ்லீம் ஆட்கள் போட்டது என்றால் அந்த டைம்ல அனுரகுமார திசாநாயக்கம் சொன்னாரு வந்து சுகாதார ரீதியா எரிக்கிறாங்கன்னா அது சரின்னு சொல்லி அந்த டைம்ல ஜெப்பி ஜேவிபி சொன்ன கதை தான் இது. அதில் உங்களுக்கு யாவும் இருக்காது, என்ன முகநூலில் இருக்கு, அதை நீங்க பாருங்க. ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு அந்த மந்திரி அனுரகுமார திசாநாயக்கர், இந்த கொழும்பு பாராளுமன்ற மந்திரி வந்து அனுரகுமார திசாநாயக்கிட்ட கொந்த்ராத் செய்கிறாரோன்னு சொல்லி சின்ன ஒரு சந்தேகம் வருது. ஏனென்றால் கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்த ஆள் இருந்தால் தான் கொழும்புட அக்கறை விளங்கும் அவங்களுக்கு. இது தான் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். என்றால் நாங்கள் கொழும்புல இருந்து தெமரகோடையில் வளர்ந்து, கொட்டையனில் பிறந்திருக்கிறோம், தெமரகோடையில் வளர்ந்து ஸ்கூல் வெஸ்லி காலேஜுக்கு போயிட்டு நடந்து போயிட்டு ரயில் பீலியாவில் நாங்கள் போயிட்டு அப்படி வந்த அந்த அந்த மக்களுடைய தோட்டங்களில் இருக்கிற கஷ்டங்களை பார்த்து வளர்ந்தவங்க. ஏதோ உங்களுக்கு இப்பெல்லாம் கிடைக்க போகுது, நல்ல காலம்னு சொல்கிறாங்க, அல்லாஹ் ஆலம் எதிர்பார்க்குறோம். இப்போ மாளிகாவத்தை, மாளிகாவத்தைன்றது ஒரு பெரிய ஒரு பலமுள்ள ஒரு இடம் உண்டு. ஏன் காசு பலம் மட்டும் ஒரு பக்கம் வைங்க, எங்களோட ஆத்மீக பள்ளிவாசல்கள், பெரிய பெரிய பள்ளிவாசல்கள், அதோட ஸ்கூல்கள், அந்த ஸ்கூல்ல இருந்து படித்தவங்க எங்கே எங்கேயோ ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணுற ஆட்கள் லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த மாளிகாவத்தை பற்றி ஒருக்கா ஒரு பள்ளிவாசலில் எனக்கு ஒரு சகோதரர் சொன்னாங்க, கொழும்பு உள்ள இதயம், கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் இதயம், பெரும்பான்மை முஸ்லீம் ஆட்கள் வாழக்கூடிய இடங்கள்ட எதுன்னு கேட்டால் மாளிகாவத்தன்னு தான் வருமாம். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்க போனால் அந்த நிலைமை இப்போ இருக்குதா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் நாங்கள் சொல்ல வேண்டியது இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு கவலைக்குரியமான நிலைமைக்கு மாறிடுச்சு. ஏனென்றால் அந்த மக்களுக்காக வேலை செஞ்ச ஒரு ஆள் அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. கவலைக்குரியமான நிலைமை. மையவாடி வேலை இருக்கலாம், மற்ற கிரவுண்ட்ஸ் வேலைகள் இருக்கலாம், பள்ளிவாசல் வேலைகள் இருக்கலாம். ஏன் அவர் மாளிகாவத்தை ரோட்டில் இருக்கிறார்? ஏன் கொல்பிட்டியில் இருக்கிற லோ பகத்தல ரோட்டில் இருக்கிற மஸ்ஜித் ஏதோ பிளாக் ஒன்று நடந்தாலும் இரவு ரெண்டரை மணிக்கு வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுத்து பல பள்ளிவாசல்களோட வேலைகள் ஒரு பக்கம் இருக்கும். ஸ்லாட்டர் ஹவுஸ் எதுன்னா நாங்கள் வந்து இந்த குர்பானுக்கு மாடாக இருப்பாங்க, குர்பானுக்குமா இருக்கிறது டெய்லி மாடாக இருக்கிறாங்க. அதுக்கு தேவையான பெர்மிட் ஆஃபீஸ்கள் இந்த பேஸ்லைன் ரோட்டில் இருக்குது, சின்ன ரயில் பீலி கிட்ட நான் நினைக்கிறேன், பேஸ்லைன் ரோட் ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற அந்த அந்த இடத்துல ரயில்வே கிரவுண்ட்ஸ் கிட்ட இருக்கிற ஸ்லாட்டர் ஹவுஸ், அந்த விஷயம் பறிபோக போனது. அந்த விஷயங்களையும் காப்பாற்றி அந்த இடம் இன்னமும் வைக்கிறதுக்கு அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பறிபோக போக வேண்டிய வேண்டிய விஷயம். அந்த டைமில் அந்த டைமில் இருந்த மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அவர்களுக்கு அவர் தொடர்பு கொண்டு ஏதோ ஒரு கான் மூலியமாக அவர் யூஎன்பியில் இருந்தார். ஆனால் அவர் இறங்கிட்டு இந்த இடத்தை காப்பாற்றி கொடுத்த ஒரு சகோதரர், நான் நினைக்கிறேன் பேர் நலீம் நௌஃபர் என்று சொல்லி மந்திரித்துமா உண்டு. ஸோ அந்த பேர் இருக்கணும் கட்டாயமாக. ஏன் வேலை செஞ்ச ஆட்கள் இப்போ முஸ்லீம் காங்கிரஸ் எப்படியோ வந்து பேராஷூட்டில் வந்து அஞ்சு பேர் ஆறு பேருன்னு சொல்லி ஏழு பேருன்னு சொல்லி ஒரு வார்டில் போட்டாங்க. அதோட போலையால் வந்தாங்களாம், வேற ஆள வந்தாங்களாம், ஒவ்வொரு சின்னத்தில் வந்து அந்த வார்டில் மட்டும் ஒம்போதோ பதினோரு பேர் வந்து ஓட்டை பிரிச்சுட்டாங்க. ஒரு வார்டில் ஒரு ஒரு கேண்டிடேட் ஒரு லிஸ்டில் ஆள் அப்படி போட்டிங்கன்னா ஒரு உண்மையான ஒரு ஆன்மீகத்தோட ஒரு ஃபைட் ஒன்று பார்க்கலாம். இப்போ அந்த வேலை செஞ்ச ஆட்களுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு பொறுப்பு நீங்கள். ஏனென்றால் நீங்கள் தெரியாமல் செஞ்சிட்டீங்க, நீங்கள் தெரியாமல் செஞ்சிட்டீங்க. என்பிபிக்கு தெரியாமல் அடிச்சிட்டு ஒன் நூற்றி ஐம்பத்தொம்போது கொடுத்து கரத்தில் ஏற்றி அஞ்சு மாதத்துக்குள்ள இருபத்தி மூணு லட்சம் வாக்குகள் குறைவாக இருந்து மோஸ்ட் அன்பாப்புலர், ஃபாஸ்டாகவே குயிக்காகவே அன்பாப்புலர் ஆவின கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்காட எழுபத்தாறு வருஷம் ஹிஸ்டரியிலே இல்லை. அந்த களவான எழுபத்தாறு வருஷம் இல்லை, அதில் முப்பது வருஷம் யுத்தம் இருந்திருக்கு. அதில் வேற அந்த டைமில் இருந்த விலைவாசிகள் இன்னைக்கு தக்காளி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா ஒரு இடத்துல, ஒரு இடத்துல ஏழ்நூற்றி அறுபது ரூபா, ஒரு இடத்துல எட்நூற்றி எண்பது ரூபா. இந்த மாதிரி நிலைமைகளுக்காக நீங்கள் எதிர்பார்த்தீங்க. இனம் வர இருக்கு. ஜூன் மாதத்தில் இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் விலை கூடும், உங்களுக்கு பகலில் ஸ்டார்ஸ் விளங்கும். நல்ல பொற அதை பார்க்க வேணாம். ஆனால் நீங்கள் செஞ்ச வேலைகள் நீங்கள் முன்னுக்கு போயிட்டு திருத்தல்லாட்டி. எனக்கு கொழும்பு உள்ள விஷயம், மற்ற இடங்களில் நான் பார்த்தேன்னா யாருக்குமே ஒரு மெஜாரிட்டி எடுக்க இயலாது. சஜித் பிரேமதாச இருபத்தி ஒன்பது ஆசனங்கள் தான் எடுத்திருக்கிறாரு பிரிஞ்சிட்டு. யூஎன்பியில் பதிமூணு ஆசனங்கள் தான் வந்திருக்கு. எங்கேயோ இருந்த சும்மா இருந்த ஆட்கள் நாற்பத்தெட்டு ஆசனங்கள் எடுத்து பார்த்துருக்குறாங்க. இப்போ இல்லை யார் டீல் பேசுகிறா, யார் மேயர் ஆகிறா, யார் டெபுட்டி மேயர் ஆகிறா யாருக்குமே தெரியாது. ஆனால் நடக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் அரை நிமிஷத்தில் முடிச்சிடுவோம் இன்ஷால்லா. இந்த நடக்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் பொறுப்பெடுத்துட்டு இருங்க, வேலை செஞ்ச ஆட்களுக்கு கொடுங்க. ஏதோ கொந்த்ராத் செய்கிற மந்திரிகள் உங்களையெல்லாம் ஏமாத்துறதுக்கு ரிசைன் பண்ணி வந்து மறுக்க அந்த நாடகத்தை ஆடின மந்திரிகளுக்கு நம்பி இருந்தீங்கன்னா பார்க்கிங் கள்ளன்களுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு இதுக்கு முதல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லலை, அவங்க கள்ளன் சார்ல்ஸ் சொல்லியிருக்கேன். கள்ள வேலை செஞ்சுருக்கிறாங்க, ஒரு கள்ளன் தோத்துட்டேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ஏதோ. ஆனால் நீங்கள் இது செய்ய போகிற விஷயங்கள் இது எல்லாம் அந்த அந்த ஏரியாவில் மக்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். கட்டாயமாக கொழும்புல எல்லாம் பார்க்கணும். கொழும்பு ஒன்றிலிருந்து பதினஞ்சு மட்டும் இல்லை, தெஹிவளை, கல்கிசை, ரத்மலான எங்கிட்ட டிஸ்ட்ரிக்டுள்ள கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அனுப்பி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் டீட்டெயிலோட. அது வர காட்டி துவா கேட்போம், கொழும்பு மக்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுமேன்னு சொல்லி. ஜசாக்கல்லாஹ் ஹைர். உங்களின் ஒருவன் மக்களின் சேவகன் Shiraz யூனுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.